பணப்பட்டுவாடாவில் நம்பிக்கை கொண்ட இயக்கம் திமுக அல்ல என்று திமுக அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி தெரிவித்துள்ளார். துரைமுருகன் வீட்டில் நடந்த வருமான வரி சோதனை குறித்து நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவுக்கு ஆர்.எஸ்.பாரதி அளித்த சிறப்பு பேட்டியை இப்போது பார்ப்போம்.
தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் தேர்தல் தொடர்புடைய நிகழ்வுகள் தொடர்பாக பேசுவதற்காக திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார். திமுகவினுடைய பொருளாளர் துரைமுருகனுடைய இல்லத்தில் இரண்டாவது முறையாக அந்த வருமான வரித்துறை சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. திமுக உண்மையிலேயே பணப்பட்டுவாடா செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறதா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பணப்பட்டுவாடாவில் எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. அப்படி பணப்பட்டுவாடா செய்வதாக இருந்தால் ஆர்கே நகரில் தேர்தல் முடிவுகள் வேறு வகையாக அமைந்திருக்கும். ஓட்டு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி வெற்றி பெறுவதை விட போட்டியிடாமல் இருப்பதே நல்லது என்று கருதுகிற ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
தற்பொழுது வெளியாகக்கூடிய அந்த காட்சிகளில் பணக்கட்டுகளோடு வேட்பாளர் அந்த வாக்காளர்களுடைய பெயர் பட்டியலும் அடங்கியிருக்குது. இது திமுக திட்டமிட்டு அளிக்கவிருந்த பணக்கட்டுகளா அல்லது யாருடையது? அது
எனக்கு முழுமையாக அந்த விவரம் தெரியவில்லை. இருந்தாலும் நேற்றைய தினம் 2 இரவுகள் சட்டவிரோதமாக அவர்கள் செய்த அந்த ரெய்டின் மூலமாக ஒன்றும் கிடைக்கவில்லை. இன்று பணம் வைத்து கைப்பற்றப்பட்டதாக கூறுகிறார்கள்னா எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னவென்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய அமைச்சர் ஒருவருடைய பணம் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக 16 கோடி ரூபாய் நங்கநல்லூர் அருகே கைப்பற்றப்பட்டதாக எல்லா ஊடகங்களும் பத்திரிகைகளும் செய்தி வெளியாகிறது. ஆனால் அது எங்கிருந்து வந்தது, அதன் மீது என்ன நடவடிக்கை, அந்த நோட்டுகளெல்லாம் என்ன என்று ஊடகங்களே எதையும் போட்டு காட்டவில்லை. ஆனால் இன்றைக்கு துரைமுருகன் வீட்டிலிருந்து எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எனக்கு இருக்கிற சந்தேகம் என்றால் அதை வைத்தே இவர்கள் அந்த 16 கோடியை அங்கே வைத்து எடுத்திருக்கிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு, ஒரு வழக்கறிஞர் முறையிலே அந்த சந்தேகம் எனக்கு ஏற்படுகிறது. 76இல் இதை விட கடுமையான எல்லாம் சோதனைகள் நடந்தது. தலைவருடைய இல்லத்திலே அவருடைய துணைவியாரை நிர்வாணமாக வைத்தெல்லாம் ரைடுகள் நடத்தி பத்திரிகைகள் பெரிதாக பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை இந்த நேரத்தில் போட்டு காட்டினார். அதையெல்லாம் வென்றுதான் இன்றைக்கு திமுக இருக்கிறது. ஆக திமுக அதை பற்றி அஞ்சாது. திமுக தொண்டன் இன்னும் கொஞ்சம் வேகமாக பணியாற்றுவான்.
தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் மீது சந்தேகம் நீங்கள் எழுப்பும் பொழுது திமுகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னதாக இருக்கும்?
நீதிமன்றத்திற்கு நாங்கள் சென்றிருக்கிறோம். நீதிமன்றத்திலே பல வழக்குகள் போட்டு வென்றிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படவில்லை என்றால் சட்ட ரீதியாக சந்திப்பதற்கு எங்கள் தலைவர் அவருடைய அனுமதி பெற்று திமுக கழகத்தின் சார்பில் நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம்.